நீ உனக்காகவா வாழற? யாராவது தனக்காக வாழறான்னு சொல்லுங்க பார்க்கலாம். எதிர் வீட்டுக்காரன் அவன் மதிக்கணுங்க எங்களை, அதுக்காக நாங்கள் அயன் பண்ணி ஷர்ட்டு போடுறோங்க. அவர் மட்டும் கார் வச்சுக்கிறார், நான் வாங்கலை, என்ன என்னங்க நினைப்பான்? அப்போ நீ உன் வாழ்க்கை முழுதுமே நீ உலகத்துக்காக வாழ்ந்துங்கிறிய தவிர உனக்காக வாழல. அப்போ உனக்காக வாழாத போது இரவு இரவாக தான் இருக்கும், பகல் பகலாக தான் இருக்கும். அவன் அவனுக்காக வாழறதால இரவும் இல்லை பகலும் இல்லை. உலக பேதம் இல்லாதவனுக்கு இரவு பகல் கிடையாது. உலக பேதம் இருக்கிறவங்களுக்கு இரவு பகல் இருக்கும். இதை பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்லுவார். எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளை தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னார். எட்டு திசையும் பதினாறு கோணமும்.